ரொம்ப சந்தோஷம். முதல் மாநாட்டை முடிச்சுட்டு தளபதியோட இரண்டாவது மா மாநாடு அடுத்தது முதலமைச்சராக பார்க்கணுன்னு எங்களுடைய ஆசை.
கண்டிப்பா.
அதை பார்க்கணுன்னு இந்த மாநாடு அதுக்குண்டான வெற்றி வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி தரணும்னு கேட்டுக்கிறேன்.
எப்படி நெ- எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
போன மாநாட்டில் ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டோம். ஏன்னா முதல் மாநாடுங்காட்டி அவங்களுக்கும் தெரியல, எங்களுக்கும் எப்படி வர்றதுன்னு தெரியல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஆனால் இந்த மாநாடு வந்து நிறையா, அது இல்லாமல் இந்த ரேம்ப் நடக்கிறது பார்த்திங்கன்னா ஹைட்டு வச்சுட்டாங்க.
ஆமா.
போன தடவை ஹைட் இல்லாமல் இருந்தங்காட்டி தளபதி வந்து எங்களுக்கெல்லாம் தெரியல.
கம்மி. ம்.
எல்லாம் ஒன்று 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 நெருக்கி எங்களை ரொம்ப சிரமப்படுத்தினாங்க. ஆனால் இந்த தடவை ரேம்ப் வந்து அதிகப்படுத்திருக்கிறாங்க. அங்கேருந்து வரும்போதே தளபதி எங்களுக்கு நல்லா தெரிகிற மாதிரி தெரியுது. எல்லாருமே தளபதி பார்க்க தான் வரப்போகிறோம்.
கண்டிப்பா.
அதனால் இந்த தடவை கொஞ்சம் நல்லா தண்ணி வசதியெலாம் கொஞ்சம் பண்ணிக்கிறாங்க. போன தடவை தண்ணி வசதியெல்லாம் இல்லை. இந்த தடவை நிறையா ஏற்பாடு பண்ணிருங்காட்டியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரைட்ண்ணே. இப்ப நீங்க வெளியூருன்றனால முத நாளே வந்துடலான்னு பிளானா எப்படி?
நாங்கள் ரெண்டு பஸ்ஸு பிடிச்சிருக்குறோம்.
திருப்பூர்ல இருந்து.
ஆமாம், குழந்தைங்களாம் கூட்டிகிட்டு வரக்கூடாதுன்னு தளபதியோட உத்தரவு.
ஆமா.
அதனால் முதல் தடவை காட்டிட்டு போயிட்டோம்னா அடுத்த தடவை நாங்கள் எல்லாம் பஸ்ஸில் வந்துடுவோம்.
கண்டிப்பா. ஏன்னா நம்ம சேஃப்டிக்கு தானே சொல்றாங்க குழந்தைங்கன்னா, இருக்கிற குசி பசங்க இளைஞர்கள்.
அதுக்கு வந்து ஆமாங்க, ஆமாம். வரவங்க யாருமே வந்து போன தடவை வந்து கட்டுக்கோப்போட வந்தாங்க.
ம்.
தளபதி ரசிகர்கள் யாருமே தண்ணியெல்லாம் போடாமல் எல்லாமே கரெக்டாக வந்தாங்க. இந்த தடவையும் அதே மாதிரி வருவாங்கன்னு நாங்கள் எல்லாருமே நினைக்கிறோம்.
கண்டிப்பா.
ஓகே.
இந்த லிசோர் லைன்
சொல்ல எப்படி மாநாடு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஸ்டேஜ் நல்லா ரெ- நல்லா ரெடி பண்ணியிருக்காங்களா?
நல்லா இருக்கு. ஆ, நல்லா ரெடி பண்ணியிருக்காங்க.
தம்பி எந்த ஊர் தம்பி?
கிருஷ்ணகிரி.
கிருஷ்ணகிரியில இருந்து ஸ்டேஜுக்காக பார்க்க வந்தீங்களா?
ஆ, பார்க்க வந்திருக்கேன். ஆ ஆ, நல்லா ரெடி பண்ணியிருக்கீங்க.
நல்லா இருக்கு. ரெடி எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க? எப்படி மதுரை எப்படி பா ஸ்டேஜ்லாம் எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவு ரெடியாக இருக்குது?
ஆ, ஸ்டேஜெல்லாம் நல்லா தான் இருக்குது.
விக்கிரவாண்டி மாதிரி இருக்கா இல்லை அதை விட நல்லா இருக்கா?
ஆ, நல்லா இருக்குது, பெட்டராக இருக்குது.
பெட்டராக இருக்கு.
ஆ.
ஹாய் விவர்ஸ், ரெடியா? ஹாய் விவர்ஸ், இதுதான் நம்ம ஸ்டேஜு. நான் இப்போ ஸ்டேஜில் நிற்கிறேன் பாருங்கள். நம்ம விஜய் அண்ணன் உட்கார போகிற அந்த ஸ்டேஜு அதோ அப்படியே தெரியுது பாருங்கள், அதுதான் ரேம்ப்பு.